இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி என்று சொன்னால் அது ஊழல் அரசாங்கம். Collection commission corruption, collection commission corruption, இதுதான் நடக்குது. உண்மைதானே? ஊழல் இல்லாத துறையே இல்லையில, எல்லா துறையிலும் ஊழல் நடக்குது இல்ல? நீங்க பத்திரப்பதிவு இதெல்லாம் விலை அதிகமான பூமி, இந்த பகுதியெல்லாம் விலை அதிகமான பூமி, பர்சன்டேஜ் போட்டு வாங்குறாங்க. நீங்க 1 கோடி கரையுமா ஒரு 10% கொடுக்க வேணும். இப்படி அவரே கஷ்டத்துல தான் வீட்டை விற்கிறாங்க, இடத்தை விற்கிறாங்க. அவங்ககிட்ட 10% வாங்கினா எப்படி இந்த நாடு உருப்படி ஆகும்? எண்ணி பாருங்க. ஏழை மக்களை வாட்டி வதைக்கின்ற அரசாங்கம் விடியா திமுக அரசாங்கம். இன்னைக்கு பத்திரப்பதிவு எங்கேயாவது பணம் கொடுக்காத பத்திரப்பதிவு நடக்குதா? இது யதார்த்த உண்மை. இதொன்னு நாங்க தவறா சொல்லல. இந்த ஆட்சி எப்பொழுது வந்ததோ அப்பொழுது இன்றைக்கு அந்த பத்திரப்பதிவு துறை அது ஒரு புரோக்கர் ஆபீஸ் மாதிரி ஆகி போச்சு. அது ஒரு இடைத்தரகர் ஆபீஸ் மாதிரி ஆகி போச்சு. அது பத்திரப்பதிவு தெரியல, பத்திரப்பதிவு அலுவலகம் அல்ல, இடைத்தரகர் அலுவலகமாக மாறிவிட்டது. உண்மைதானே?